இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், ஒரு அற்புதம் நடந்து விட்டால் அந்த ஊழியரை தூக்கி தோளின் மீது கொண்டாடுகிறார்கள், பூமாலை போடுவதும் அவரை தூக்கி ஆர்ப்பரிப்பதுமாய் இருக்கிறார்கள். இது தேவனுடைய மகிமையை ஊழியக்காரனுக்கு கொடுக்கிறீர்கள். விசுவாசிகளை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் சொல்லவில்லை, வேதம் சொல்கிறது, என் மகிமை வேறொருவனுக்கு கொடேன். இங்க யோவான் பத்மதீவில் இருக்கும் பொழுது, ஆவிக்குள்ளாக மாறின பொழுது, கடைசி நாட்கள்ல சம்பவிக்கிறது எல்லாம் தேவதூதன் அவருக்கு காண்பிக்கும் பொழுது அந்த தேவதூதனுடைய கால்களிலே யோவான் விழுகிறார். அதற்கு அந்த தூதன் அவன் என்ன சொல்கிறான் பாருங்கள். அப்பொழுது அவன் வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் இயேசு கிறிஸ்துவை சாட்சியிட உன் சகோதரோடு கூட நானும் ஊழிக்காரன். பரலோகத்தில் இருக்கிற தூதன் அவனும் சொல்லுகிறான் பாருங்க, நானும் ஒரு ஊழிக்காரன் தான், என் காலில விழாதபடிக்கு பார், தேவனை தொழுது கொள். இன்றைக்கு தேவனை தொழுது கொள்வதை விட்டுவிட்டு ஊழியர்களை தொழுது கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஊழியர்களை தலை மீது வைத்து கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். இது கடைசி நாட்கள். நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக சொல்கிறேன், நானும் ஊழியர் தான். நான் எந்த இடத்துல என் கூட்டங்களுக்கு நான் எங்கு சென்றாலும் நான் கர்த்தரை மாத்திரம் தான் கனப்படுத்துகிறேன். மனுஷனுடைய கனத்தை நான் விரும்புவதில்லை. ஏனென்றால் என்னை ஒரு தீர்க்கதரிசியாக வைத்தவரை தான் நான் கனப்படுத்த வேண்டுமே தவிர நான் மனிதர்களுக்கு கொடுக்கிற கனத்தை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. ஹல்லேலூயா. அதே வெளிப்படுத்தல் விசேஷம் 22:9 சொல்கிறது, யோவானாகிய நான் இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தில் வசனங்களை கைக்கொள்கிறவர்களோடும் நானும் ஒரு ஊழிக்காரன் தான், தேவனை தொழுது கொள் என்றான். தேவனை தொழுது கொள். தேவ தூதன் சொல்லுகிறான். பரலோகத்திலே ஆவில அவர் யோவான் ஐயா பார்க்கிறார். அந்த பரலோகத்தில் இருக்கிற தூதனுடைய காலில் விழும் பொழுது அந்த தூதன் சொல்லுகிறான், நானும் உங்களை போல ஒரு ஊழிக்காரன் தான். இன்றைக்கு நான் பார்க்கும் பொழுது ஊழியர்களுக்கு அவர்கள் என்ன செய்யறாங்க, அவர்கள் வரும்போது அவர்களுடைய பாதையில பூக்கள், மாலை, கிரீடங்கள் இப்படி எல்லாம் செய்கிறார்கள். கேட்டால் இது நமக்குரியது என்று சொல்கிறார்கள். தயவு செய்து சொல்ற தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவ அறிந்த தேவ பிள்ளைகளே, எச்சரிக்கையா இருங்க. இது கடைசி காலம். கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக நான் உங்களை எச்சரிக்கிறேன். மனுஷனுக்கு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டாம். யோவானைய வெளிப்படுத்தல் விசேஷத்துல தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். யோவான் வெளிப்படுத்தல் விசேஷம் 22:8, 9, 19, 9, 10, அப்போஸ்தலர் 14:11 முதல் 15 வரை படித்து பாருங்கள். ஊழியர்களை ஊழியர்களாக பாருங்கள், தேவனை தேவனாக பாருங்கள். ஆண்டவர் எஸ் பேதுருவை பார்த்துக்கிட்டே, ஆடுகளை நீ மேய்ப்பாயா என்று. மேய்க்கிறவர்கள் யார்? வேலையாட்கள். வேலையாட்களாக இருக்கிறவர்களை எஜமான்களாக நீங்கள் மாற்ற வேண்டாம். கடவுள ஸ்தானத்தில் அவர்களை வைக்க வேண்டாம். நாங்கள் எல்லோரும் வேலையாட்கள் தான். நாங்கள் பணிவிடைக்காரர் தான், எஜமான்கள் அல்ல. எஜமானன் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மாத்திரம்தான். அவர் ஒருவர் தான் பிதா, அவர் ஒருவர் தான் தேவன், அவர் ஒருவர் தான் இந்த உலகத்துக்கு ஆண்டவர். அவருடைய கனத்தை ஊழியர்களுக்கு தர வேண்டாம் தயவு செய்து.
நான் ஊழியம் செய்கிறேன் என்றால் எனக்கு வேண்டிய கனத்தை, எனக்கு வேண்டிய கூலியை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. நீங்கள் எங்களை கனப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஊழியர்களை ஊழியர்களாக பாருங்கள், தேவனை தேவனாக பாருங்கள். அப்படி நீங்கள் ஒருவேளை கடவுள் ஸ்தானத்தில் அவர்களை வைத்து நீங்கள் பார்த்தால் நீங்கள் பாவத்தில் விழுந்து விட்டீர்கள் என்று இப்பொழுது நான் ஒரு வீடியோவை பார்த்தேன். பிரபலமான ஒரு பாடகர், அந்த பாடகரை அவர்கள் தூக்கி கொண்டாடுகிறார்கள். பூமாலை அணிவித்து அவருடைய வருகிற பாதையில பூக்களை தூவி அவரை வரவேற்கிறார்கள். இந்த கனத்தை கடவுளுக்கு தராமல் முதலாவது ஊழியக்காரர்களுக்கு தருகிறார்கள். பெனி என்ப ஒரு தேவதாசன் இருக்கிறார். அவர் மேடைக்கு வரும்போது யாரோடு கை கொடுக்க மாட்டார், யாரோடு பேச மாட்டார். நேரா வந்து ஸ்டேஜ்ல நின்று முதலாவது தேவனை தான் அவர் முதல்ல கனப்படுத்துவார். ஓரல் ராபர்ட்ஸ் ஸ்டேஜில் வருவதற்கு முன்பாக அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி ரூம் இருக்கும். அங்கிருந்து நேரா வந்து நின்று மைக்ல பேசுவாராம். ஜனங்கள் கொடுக்கிற கனத்தை அவர் ஏற்றுக்கொள்வதில்லையாம். அதே போலதான் டிபி ஜோசுவா, அவர் நேரா வரும்போது ஜனங்களை பார்த்து கையசைக்க மாட்டார். ஜனங்கள் கொடுக்கிற கனத்தை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் நேராக வந்து கர்த்தருடைய சமூகத்தில் நின்று பிரசங்கம் பண்ணுகிறார்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் இப்படிப்பட்டதான சீர்கேடான ஊழியங்கள் நடந்து கொண்டு வருகிறது. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை ஊழியர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். பூமாலை போடுவதும் அவர்களை தூக்கி கொண்டாடுவதும் கடவுள் அப்படி செய்ய சொல்லல. அப்போஸ்தலர் பவுல் செய்த அற்புதங்களை கண்டு ஜனங்கள், யூபித்தருடைய கோவில் பூஜாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலாண்டைகளை கொண்டு வந்து ஜனங்களோடு கூட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தான். அப்பொழுது அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்ட பொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு கூட்டத்துக்குள்ள ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரை ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. அவர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்றும் காண்பிக்கவில்லை, தீர்க்கதரிசிகள் என்றும் காண்பிக்கவில்லை. நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஊழியங்கள் இருக்க இன்னைக்கு? தயவு செய்து தேவ பிள்ளைகளை மனம் திரும்புங்கள். அப்போஸ்தலர்களே தங்களை தாழ்த்தினார்கள், தங்களை உயர்த்தவில்லை. அப்போஸ்தலர் அத்தனை பேருமே தேவ சமூகத்திலே தங்களை மனிதர்கள் என்று காண்பித்தார்கள். மனுஷர்கள், நாங்கள் மனிதர்கள், பாடுள்ள மனிதர்கள் என்று காண்பித்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள், நான் மேன் ஆஃப் காடு, நான் அந்த காடு இந்த காடுன்னு சொல்லி சுற்றி திரிகிறார்கள். தீர்க்கதரிசிகள் மறைந்திருக்க வேண்டும், அப்போஸ்தலர்கள் மறைந்திருக்க வேண்டும். அவர்கள் ஊழியர்கள் ஊழியர்களாக இருக்க வேண்டும், எஜமான்களாக மாறக்கூடாது. அதே போல பிள்ளைகள், தேவ பிள்ளைகள் ஊழியர்களை ஊழியர்களாக பாருங்கள், தேவனை தேவனாக பாருங்கள். தேவனுடைய ஸ்தானத்துல ஊழியர்களை வைத்து விடாதீர்கள்.
அப்படி வைத்தால் நீங்கள் கர்த்தரை விட்டு விலகிவிட்டீர்கள். இந்த வசனங்கள் சொல்கிறது, அப்போஸ்தலர் 14ல சொல்கிறது, வெளிப்படுத்தல் விசேஷம் 19 10 9 10ல சொல்கிறது, வெளிப்படுத்தல் விசேஷம் 22 8 9 சொல்கிறது. இந்த வசனங்களை வாசித்து பாருங்க. கண்டபடி ஊழியத்தை செய்கிறார்கள். புதுசாக புதிய உடன்படிக்கையின் ஊழியம் என்று சொல்லி அநேகர் என்ன செய்யறாங்க? வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள். வா, புதிய உடன்படிக்கையின் ஊழியம் உங்களுக்கு சொல்றேன், நல்லா கேளுங்க காது கொடுத்து. பழைய உடன்படிக்கையினுடைய ஊழியத்தை விட புதிய உடன்படிக்கையின் ஊழியம் மிக கடினமானது. எப்படி என்றால், பழைய உடன்படிக்கை ஊழியம் விபச்சாரம் செய்தால்தான் பாவம். புதிய உடன்படிக்கையின் ஊழியம் ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே பாவம். அப்ப அது எது ஈஸி? பழைய ஏற்பாட்டினுடைய காலத்துல நீங்க பாருங்க, சத்துருக்களை பழி தீர்க்கணும். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்றார், பழி வாங்கக்கூடாதுன்ற, சத்துருக்களை நேசிக்கணும், ஆசீர்வாதிக்கணும்ன்ற. தயவு செய்து இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்ய வேண்டாம். கர்த்தருக்குரிய கனத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை மனுஷனுக்கு கொடுங்கள். கர்த்தருடைய ஸ்தானத்துல ஊழியர்களை வைக்க வேண்டாம். தயவு செய்து, அது பாவம். இது எச்சரிப்பின் செய்தி. God bless you.